நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் சனி செவ்வாய். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறோம். அது லக்னத்தில் இருந்துச்சுன்னா என்ன சார் பண்ணும்? பொதுவாக லக்னத்தில் சனி செவ்வாய் இருக்கக்கூடாது, லக்னாதிபதியோடு சனி செவ்வாய் இருக்கக்கூடாது. ஏன் லக்னத்திலையும் லக்னாதிபதியோடு சனி செவ்வாய் இருக்கக்கூடாதுன்னா என்ன காரணம்? சனி செவ்வாய் இரண்டும் பாவ கிரகங்கள். ஜோதிடத்தில் கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல முதல் பாவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியை தான் சொல்றான், சரிங்களா? முக்கா பாவர் அப்படின்னா செவ்வாயை சொல்றான். அப்ப முழு பாவரையும் முக்கா பாவரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காண்டாங்கன்னா அந்த இடம் பால் கெட்டு போச்சு. அது முதல் பாவம்னு சொல்லக்கூடிய லக்னத்திலே உட்காந்துருச்சு, லக்னாதிபதியோடு சேர்ந்துருச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப வேஸ்ட்டு. இதெல்லாம் ஆன்சரு. ஸோ ஆனால் இதுக்காக தான் நம்ம வந்து ஜாதகத்தில் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சுபகிரகங்கள் மட்டும் இருக்கணும், பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா நெகட்டிவான தாட் இருக்கும். சரி, என்ன பண்ணும்? இதுதான் செய்யும். அதாவது பாவகிரகங்கள் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோட இருந்துச்சுன்னா என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்கும், மன ரீதியான தொந்தரவுகள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலையில பிரச்சனைகள் கொடுக்கும், கடன் பிரச்சனைகள் கொடுக்கும். அவங்களோட குவாலிட்டி, அதாவது அவங்களுடைய திங்கிங் கெப்பாசிட்டி ஒன்றும் பெருசாக இருக்காது, எபிலிட்டி இருக்காது, நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். ஏதாவது பாசிட்டிவாக சொன்னோன்னா பாருங்க, எதுவும் இல்லை. ஸோ இப்படி தான் அந்த சனி செவ்வாய் இது பண்ணும், சரிங்களா? அப்படி ஒருத்தருடைய ஜாதகத்தை கொடுத்து இந்த சனி செவ்வாய் சேர்ந்திருக்கே, இதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, இந்த ஜாதகர் எப்படி இருப்பார், எப்படி வருவார், இது ஒரு குழந்தையோட ஜாதகம், ஸோ அது எப்படி ஃபீச்சர்ஸில் வரும் அப்படின்னு பயப்படுறாங்க. பாருங்க, ஒரு சின்ன ஒரு கிரகம் டோட்டலாக பலனை மாற்றிட்டு போகுது. இந்த ஜாதகம் எவ்வளோ ஒரு அருமையான பாசிட்டிவான யோக ஜாதகம் அப்படிங்கிறத அப்படியே பாருங்க. பாருங்க, ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. ஸோ இதுதான் ஜாதகம். பாருங்க, விருச்சிக லக்னம், லக்னத்திலேயே சனி செவ்வாய், சரிங்களா? இங்கே லக்ன புள்ளி 2 டிகிரி, சனி 22 டிகிரி, செவ்வாய் 16 டிகிரி. நீங்கள் அந்த டிகிரியெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும், ஸ்க்ரீனில் தெரியும், பார்த்துக்கங்க. ஸோ இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தா ஐயையோ இந்த ஜாதகம் ஒன்றும் பெருசாக நல்லா இல்லையே, ஒன்றும் பெருசாக நல்லா இல்லை, லக்னமே அடி வாங்குதே. ஜாதகர் எப்பயுமே ஜோசியத்திட்ட போனால் ஜோசியர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார்? லக்னாதிபதி நல்லா இருக்காரா, லக்னம் நல்லா இருக்கா, அப்போ இந்த வாழ்க்கை ஜாதகரனுடைய உயரம் எவ்வளோ தூரம் போகும், இது நல்ல ஜாதகம் கெட்ட ஜாதகம் சொல்ல முடியும். இப்போ இங்கே ஜாதகத்தில் லக்னத்திலேயே சனி செவ்வாய் சரியில்லையே அப்படிங்கும்போது இந்த ஜாதகம் பெருசாக ஒர்த்து இல்லை. இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பலன்கள் அப்படியே சொல்லணும். ஆனால் ஜாதகத்தில் ஒரே ஒரு கிரகம் டோட்டலாக மாற்றிடுது. இந்த வீடியோ நம்ம லக்னத்தில் சனி செவ்வாய் நன்மை செய்யும், அப்படிங்கிறதுக்கான வீடியோ பார்க்கலாம். ஒரே ஒரு கிரகம் டோட்டலா ஜாதகத்தினுடைய முழு பலனையும் மாத்துது அப்படிங்கிறதுக்கும் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கலாம். சந்திரனுடைய பார்வை. ஸோ இந்த சந்திரன் ஒன்றும் பெருசா பலம்லாம் கிடையாதுங்க. நல்லா பாருங்க, இந்த சந்திரன் பெருசா பலம்லாம் கிடையாது. ஒரு ஒளி பொருந்திய சந்திரன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உச்ச சந்திரன் அவ்வளவுதான். இந்த உச்ச சந்திரன் பார்க்கக்கூடிய இடம், அதனுடைய அதியோகத்தில் இருக்கக்கூடிய கிரகம், அதனுடைய கேந்திரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையும் நல்ல விதமாக மாத்திக்கிட்டே போயிடும். சரிங்களா? எப்படி பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குது போல இந்த பூ சந்திரன் இந்த நாருன்னு சொல்லக்கூடிய சனி செவ்வாயை கெடுதல் செய்ய விடாம தடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இங்க சந்திரன், இதுதான் இந்த சந்திரன் செய்யக்கூடிய வேலை இந்த ஜாதகத்துல. இந்த சந்திரன் தான் இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோல் ரூம்னு சொல்லலாம், ஒரு மெயின் பாயிண்ட்னு சொல்லலாம். இந்த பாயிண்ட், இந்த சந்திரனுடைய பார்வையினால லக்னம் பலமாகுது. லக்னத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா சந்திரன் ஒன்றும் பெருசால, இதுல என்ன சார் இருக்கு, சந்திரன் பார்த்தா இவ்வளவு நல்லது பண்ணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது உங்களுடைய பார்வைக்கு இது ஒன்றும் பெருசு இல்லையே அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஒரு ஜோதிடராக என்னுடைய அனுபவத்துல இதை விட மோசமாக இருந்த ஜாதகங்கள், இதே விருச்சிக லக்னம், நல்லா புரிஞ்சுங்க, இதே விருச்சிக லக்னம், இதே 7ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து, புரிஞ்சுக்கங்க, சூரியனும் சந்திரனும் இணைந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே சூரியன் சந்திரன் இணையல, சூரியனை விட்டு ஒரு 3-4 நாட்கள் தள்ளிடுச்சு, 4-5 நாள் தள்ளுனதுக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திரன், இது ஓரளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரன். கொஞ்சம் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா அமாவாசை, முழு இருள் சந்திரன் 7ஆம் இடத்தில் சுக்கிரனோடு இணைந்து ராகுவோடு இணைந்து எங்க ரிஷப ராசியில, இதே விருச்சிக லக்னத்திற்கு 7ஆம் இடமான ரிஷப ராசியில் இப்ப சந்திரன் இருக்கக்கூடிய அதே இடத்துல சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, sukkiran இருக்குது, ராகு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை நான் பாக்குறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர்களுக்கு நல்ல கணவன் நல்ல மனைவி அமைஞ்சிருக்காங்க. ஓகேவா? அது ஒரு ஆண் ஜாதகம் பார்த்தேன். அப்ப அவங்களுக்கு மனைவி அப்படிங்கிற பாவகத்தில் இத்தனை கிரகங்கள் உட்கார்ந்து நிக்குது. ஸோ இது நெகட்டிவா வேலை செய்யல. கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருடம் அவங்க லவ் பண்ணியிருக்கிறாங்க. புரிஞ்சுங்களா? நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், சார் உண்மையா சார், உண்மையிலேயே உங்களுக்கு இப்படிதான் நடந்துச்சா உங்களுக்குள்ள? சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல லவ் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டாங்க சார், ஸ்கூல்லேருந்து அந்த அளவுக்கு இருந்தது சார். அதுக்காக அவங்களுக்கு வந்து தப்பான வழியில போல, தவறான ஒரு மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்ல வரல, அந்த ஒரு சமநிலையை கொடுத்துருக்குது, சண்டை சச்சரவு இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்குது, நல்லது பண்ணியிருக்கு அந்த இடத்துல கூடிய சந்திரன். இவ்வளவுதான் விஷயம். இங்க சந்திரனுடைய அளவை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய கோட்டை உங்களுக்கு பெருசாகி காட்டுறேன், சின்னதாகி காட்டுறேன். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகம், இந்த ஜாதகம் எந்த அளவுக்கு பலமா நிற்குங்கிறத சொல்லணுங்கிறதுக்காக அந்த உதாரண ஜாதகத்தை சொல்றேன். நான் சும்மா சொல்லலை, இதெல்லாம் ஒரு உதாரண ஜாதகம், நம்ம வீடியோல இருக்கு, நம்ம சேனல்ல இருக்கு அந்த ஜாதகம்லாம். அப்படி இந்த ஜாதகத்தில் santhiran 7ஆம் இடத்தில் பலமா இருந்து, அந்த santhiran உச்ச சந்திரனாக இருந்து, அந்த santhiran எத்தனை டிகிரி? 26. சனி எத்தனை? 22. இந்த இடத்துல லக்னத்துல sevvaai நிற்பது தப்பு கிடையாது, சனி நிற்கிறது தப்பு. அப்ப சந்திரனுடைய பார்வை சனியை முழுமையாக குணப்படுத்திடுது, ஜாதகம் பலமாயிடுது. சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில ஸோ ஜாதகம் லக்னம் பலமாது, லக்னாதிபதி பலமாது. இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடத்தை 2ஆம் பாவகாதிபதி guru பார்க்கிறார். சரிங்களா? இந்த இடத்துல குருவும் ராகுவும் கிரகணம் ஆயிடுச்சே, சந்திரனுடைய கேந்திரம் மறுபடியும். ஓகேவா? மறுபடியும் guru பலமாகிறார். சார் அது கூட இல்லை சார், இங்க சூரியனும் sukkiran உம் சூரியனும் குருவும் பரிவர்த்தனை சார், அந்த பாயிண்டே ஓகே சார். ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எத்தனை பாயிண்ட் சொல்றது ஜாதகம் யோக ஜாதகம்னு சொல்லிட்டு. ஸோ guru பரிவர்த்தனையின் மூலமாக ஆட்சி 5ஆம் இடத்தில், சந்திர கேந்திரத்துல வர்றதுனால raahu guru பெருசா பாதிப்பு இல்லை, அதுவும் நல்லா நிக்குது. 2ஆம் இடத்தை பார்க்குது. குருவினுடைய 9ஆம் பார்வை புதனை பார்க்குது, 8ஆம் பாவகத்தை பார்க்குது, அதுவும் நல்லா நிக்குது. இந்த ஜாதகத்துக்கு 7 மற்றும் 12ஆம் பாவை sukkiran உச்சமா நிற்கிறார், அதுவும் நல்லா நிக்குது. சரிங்களா? இவ்வளவு விஷயம் பாசிட்டிவான விஷயம் இருக்குது. ஜாதகம் உயர்நிலை ஜாதகம், யோக ஜாதகம். ஒரே ஒரு பாயிண்ட், லக்னத்துல சனி செவ்வாய் ஜாதகம் பயமா இருக்கு சார், சரியில்லை சார் அப்படிலாம் இல்லை. பாருங்க, ஒரு கிரகம் டோட்டலா ஜாதகத்தை மாத்திட்டு போயிடுச்சு. அப்படி ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. இந்த ஜாதகத்தின் மூலமாக நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம். ஸோ லக்னத்துல பாவகிரகம் இருந்தாலும் பயம் இல்லை, பயப்படாதீங்க. வேற ஏதேனும் ஆப்ஷன் இருக்கா, விதிவிலக்கா? சரியா? ஸோ அதே போல இங்க raahu kethu raahu guru கிரகணமாய் நிக்குதே, சந்திரனுடைய கேந்திரம் மறுபடியும் வருது. ஸோ guru பலமாயிடுறார், குடும்ப பாவகம் பலமா நிக்குது, பொருளாதாரம் நல்லா நிக்குது. ஸோ அது போதுமே, குடும்ப பொருளாதாரம் வந்துருச்சுன்னா போதும், நீங்க ஒரு 80% சால்வ் பண்ணிடலாம் எல்லா விஷயத்தையும். ஸோ அந்த கேட்டகரிகள் ஜாதகம் ஒரு நல்ல ஜாதகம் சொல்லலாம். லக்னத்துல சனி செவ்வாய் நிற்கிறது நெகட்டிவ் நெகட்டிவ் கிடையாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா சொல்ல முடியும். சரிங்களா? இது உதாரண ஜாதகத்தின் மூலமாக. ரைட். ஸோ இது போன்ற அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.